பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அமல்களின் சிறப்புகள் என்னும் நூலிலிருந்து தொழுகையின் சிறப்புகள் ஹதீஸ் 5. துன்பங்களை தீர்க்கும் தொழுகை. ஹஸ்ரத் ஹுதைபா ரஸியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஏதாவது சிரமம் ஏற்பட்டால் உடனே தொழுகையின் பக்கம் விரைவார்கள். நூல் துர்ருல் மக்தூர். விளக்கம்: தொழுகை அல்லாவின் மிகப்பெரிய ரஹமத்தாகும். எனவே எவ்வித துன்பங்கள் நேர்ந்தாலும் தொழுகைக்கு விரைவது அல்லாஹ்வின் ரஹமத்தின் பக்கம் விரைவதாகும். அல்லாஹ்வின் ரஹமத்தே நமக்கு உதயமாகி விடும் போது துன்பங்கள் எங்கே பாக்கி இருக்கப் போகின்றன? இந்த கருத்து பல ஹதீஸ்களில் அறிவிக்கப்பட்டுள்ளது. நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அடிச்சுவட்டை பின்பற்றிய சஹாபாக்களின் வாழ்க்கையிலும் இப்படிப்பட்ட சம்பவங்கள் நிகழ்ந்திருக்கின்றன. ஹஸ்ரத் அபு தர்தா ரஸியல்லாஹு அன்ஹு கூறுகிறார்கள், எப்போதாவது புயல் வீசினாலும் உடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பள்ளிவாசலுக்கு சென்று விடுவார்கள். புயல் நிற்காதவரை பள்ளியிலிருந்து வெளியே வர மாட்டார்கள். சூரிய சந்திர கிரகணங்கள் ஏற்பட்டாலும் இவ்வாறே நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகைக்கு விரைந்து செல்வார்கள். துன்பங்கள் நிகழும் போதெல்லாம் தொழுகைக்கு விரைவது ஏனைய நபிமார்களும் வழக்கமாக இருந்தன என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக ஹஸ்ரத் சுஹைப் ரஸியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள். ஜஸாக்கல்லாஹு ஹைரன் கசீரா.